டியர் ஃப்ரெண்ட்ஸ், டுடே கிளாஸில் மிஸ்ஸிங் நம்பர் பார்க்குறோம். அதில் சம் ஒன் எடுத்து எழுதியிருக்கோம். என்ன எழுதியிருக்கோம்? விடுபட்ட எண்ணை காண்க. சம் எடுத்து எழுதிட்டோம் இல்லையா? ஒன்று, ஆறு, பதிமூணு, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு. இதுக்கு அடுத்த நம்பர் தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா இந்த ஒவ்வொரு நம்பருக்கும் இடையில உள்ள டிஃப்ரெண்ட் என்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த ஒன்றுக்கும் ஆறுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டை அஞ்சு. அதுக்கப்புறம் இந்த ஆறுக்கும் பதிமூணுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் வந்து ஏழு. பதிமூணுக்கும் இருபத்தி ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் வந்து ஒம்பது. இருபத்தி ரெண்டுக்கும் முப்பத்தி மூணுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் வந்து பதினொன்று. அப்போனா இதுக்கு அடுத்த நம்பரோட டிஃப்ரெண்ட் என்னவாக இருக்கும்? பதிமூணாக இருக்கும். இப்போ இந்த முப்பத்தி மூணையும் பதிமூணையும் கூட்டினா முப்பத்தி மூணையும் பதிமூணையும் கூட்டி வர வர நம்பர் தான் இதோட ஆன்சர். கூட்டினா என்ன வரும்? நாற்பத்தி ஆறு. இப்போ ஆன்சர் என்ன? நாற்பத்தி ஆறு. ஆன்சர் நாற்பத்தி ஆறு. புரியுதாப்பா? இப்போ அடுத்த சம் போடும். இப்போ அடுத்த சம் எடுத்து எழுதிட்டோம். இப்போ இது என்ன எழுதியிருக்கோம்? மூணு, பத்து, இருபத்தி நாலு, ஐம்பத்தி ரெண்டு, நூற்றி எட்டு. நூற்றி எட்டுக்கு அடுத்த நம்பர் என்னங்கிறது தான் அவங்க கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு இதோட டிஃப்ரெண்ட் பார்ப்போம். ஒன்றுக்கும் பத்துக்கும் இடையில உள்ள டிஃப்ரெண்ட் ஏழு. பத்துக்கும் இருபத்தி நாலுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் பதினாலு. இருபத்தி நாலுக்கும் ஐம்பத்தி ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் இருபத்தி எட்டு. ஐம்பத்தி ரெண்டுக்கும் நூற்றி எட்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் ஐம்பத்தி ஆறு. இப்போ இதுதான் டிஃப்ரெண்ட். இது என்ன பண்ணியிருக்காங்க? ஏழு வந்திருக்கு. இதுக்கு இதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் ஏழு வந்திருக்கு. அதோட மூணு கூட்டினா பத்து. இப்போ இதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் வந்திருக்கு? பதினாலு. பதினாலோட ரெண்டை பெருக்கிட்டு ரெண்டை பெருக்குனா என்ன வரும்? இருபத்தி எட்டு வரும். ஆ இருபத்தெட்டோட ரெண்டு பெருக்குனா ஐம்பத்தி ஆறு வரும். இப்போ ஐம்பத்தி ஆறோட ஐம்பத்தாறோட ரெண்டு பெருக்கி இதை கூட்டினா வர ஆன்சர் அதான். என்ன செய்யும்? ஐம்பத்தி ஆறு இன்ட்டு ரெண்டு நூற்றி பதினாறு. நூற்றி பதினாறோட நூற்றி எட்டை கூட்டணும். கூட்டினா இரநூத்தி இருபது. இதான்ப்பா ஆன்சர். இது இப்போ புரியுதா? இப்போ மூ இப்போ மூணுக்கும் பத்துக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் ஏழு. இப்போ ஏழோட ரெண்டை பெருக்கணும்னா பதினாலு வருது. அப்போனா அது பத்துக்கும் இருபத்தி நாலுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் பதினாலு. இப்படியும் போடலாம், இப்படியும் போடலாம். அதோட இதை கூட்டணும்னா இப்போ இதோட இதை கூட்டணும்னா என்ன வரும்? இருபத்தி நாலு. இப்போ இருபத்தி நாலு இதை ரெண்டால் பெருக்கி அதோட இதை கூட்டணும்னா ஐம்பத்தி ரெண்டு. இதான் இப்போ இப்போ அடுத்த சம் பார்ப்போம்.
இப்போ அடுத்த சம் எடுத்து எழுதியிருக்கோம். நாலு ஒம்பது இருபத்தஞ்சி, இடையில உள்ள நம்பர் தான் காணும். நூற்றி இருபத்தொன்று நூற்றி அறுபத்தி ஒம்பது. இப்போ இது இதை பார்த்தா எப்படி இருக்குது? ஸ்கொயர் நம்பர் மாதிரி தெரியுது. ரெண்டு ஸ்கொயர், மூணு ஸ்கொயர், அஞ்சு ஸ்கொயர். ரெண்டு ஸ்கொயர் என்னடா? நாலு. அஞ்சு மூணு ஸ்கொயர் ஒம்பது, அஞ்சு ஸ்கொயர் இருபத்தி அஞ்சு. இப்போ ஸ்கொயர் நம்பரும் அடுத்தடுத்த நம்பராக வரல பாருங்கள். ரெண்டு மூணு, அப்போனா நாலு தானே வரணும், அஞ்சு வந்திருக்கு. அப்போனா இது என்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். என்னவா இருக்கும்? இது ப்ரைம் நம்பர் வந்திருக்கு. ப்ரைம் நம்பர்னால் பகா எண்கள். பகா எண்கள் ரெண்டு மூணு அஞ்சு. அப்போனா அடுத்த பகா எண் என்ன? ஏழு. ஏழு ஸ்கொயர் நாற்பத்தி ஒம்பது. ஆன்சர் என்ன? நாற்பத்தி ஒம்பது. இப்போ அடுத்த சம் பார்ப்போம். இப்போ அடுத்த சம் எடுத்து எழுதுக்கோம். பதினஞ்சு பதினேழு இருபத்தி மூணு முப்பத்தஞ்சு, சாரி இது ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தி அஞ்சு. இப்போ அடுத்த நம்பர் என்னங்கிறது தான் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இது ரெண்டுத்துக்கும் உள்ள, இது எல்லாத்துக்கும் உள்ள நம்பருக்குள்ள டிஃப்ரெண்ட் பார்ப்போம். பதினஞ்சுக்கும் பதினேழுக்கும் டிஃப்ரெண்ட் ரெண்டு, பதினேழுக்கு இருபத்தி மூணுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் ஆறு, இருபத்தி மூணுக்கும் முப்பத்தஞ்சுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் பன்னெண்டு, முப்பத்தஞ்சுக்கும் ஐம்பத்தஞ்சுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் வந்து இருபது. இது எப்படி வருது? ஓ ரெண்டு ரெண்டு, ஓகேவா? ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு, மூணு இன்ட்டு நாலு பன்னெண்டு. அப்போனா நாலு இன்ட்டு அஞ்சு இருபது. இப்போனா அடுத்து என்ன வரும்? அஞ்சு இன்ட்டு ஆறை பெருக்கி அதோட ஐம்பத்தஞ்சு கூட்டுனா வந்து வர ஆன்சர் தான் இதோட ஆன்சர். அஞ்சு இன்ட்டு ஆறு முப்பது. இப்போ முப்பதோட ஐம்பத்தஞ்சு கூட்டணும். கூட்டுனா என்ன வருது? எண்பத்தஞ்சு. இதான் ஆன்சர். இப்போ அடுத்த சம் போடுவோம். இப்போ அடுத்த நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்று அஞ்சு இருபத்தொம்போது. இப்போ ஒன்று எடுத்துப்போம் ஃபஸ்ட்டு. ஒன்று ப்ளஸ் ஜீரோ என்னப்பா? ஒன்று தான். ஆனால் ரெண்டு ஸ்கொயர், ரெண்டு ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று, நாலு ப்ளஸ் ஒன்று என்னது? அஞ்சு. அடுத்து என்னவா இருக்கும்? மூணு க்யூபாக இருக்கும். அதோட ப்ளஸ்ஸு டூவை கூட்டிக்கணும். அப்போனா இருபத்தி ஏழு ப்ளஸ் டூ என்னது? இருபத்தி ஒம்பது. அப்போனா இங்கே என்னவா இருக்கும்? நாலு பவர் ஃபோர் ப்ளஸ் த்ரீயாக இருக்கும். நாலு பவர் ஃபோர் ஃபோர் என்னது? நூ இரநூத்தி ஐம்பத்தாறு ப்ளஸ் மூணு. ஆன்சர் என்ன? இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.